என் இனிய தமிழ் மக்களே,
காஃபி நல்லதா டீ நல்லதா சொல்லு பார்ப்போம்.
ஏய், நல்லா கேட்டரிங்ல வேலை செய்ய மாதிரி இருக்கா? ரேட் என்ன? High range high range catering service rich ஏழ்நூறு ரூபா சம்பளம்.
முதல் டீ. இது எந்த ஏரியா? யாரு கண்டா? ஃபர்னிச்சர் கடைன்னு நினச்சோம், பார்த்தா ரெஸ்டாரண்ட். ஆமாம், எவ்வளோ பெருசாக இருக்குது எழுதியிருக்காங்க. We are the largest live kitchen in Trichy.
Technology வந்துட்டோம் ஃபைனலி.
நானும் கோமாளி.
இந்த மாதிரி ஒரு அழகான பிளேஸை நாங்கள் மிஸ் பண்ணிட்டு போகிறோம்.
ஓகே ஓகே, நான் உங்களுக்கு இப்போ இதுல டாக்குமெண்ட்ல
இப்போ பாரு, அங்கே பாருங்க குளத்தை,
ஓ
அழகான குளம், அருமையான ரோடு, பசுமையான ரோடு.
ஓகே
பேசி தொலையும்.
இந்த இடம் மழை பெய்யும் போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருல.
ஆ யோசிச்சு பாரு, மழை பெய்யும்போது சூப்பராக இருக்கும். ஏலம் ஏலம் எடுக்க வாழை இலை, வாழைகளை ஏலம் எடுக்கிற பொண்ணு. குளம் இன்னும் முடியல பார்த்தீங்களா? இங்க ஒரு வீடு இருக்கும் பாருங்க. இப்போ
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டீ குடிக்க போறோம். இது எந்த ஏரியா?
ஏடா நிப்பாட்டுன்னா கடை இருந்தது, நீ பட்டு
ரெகுலரா டீ குடிக்கிற ஏரியா. ஆனால் எப்போ இங்கே ஒரு கொய்யாக்கா அண்ணன் ஒருத்தர் கொய்யாக்கா வித்துட்டு இருப்பாரு, அவரை தான் பனங்கல்கண்டு காப்பி கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன பனங்காட்டு காப்பி?
பனங்காட்டுக்கா எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இங்க வந்து மாட்டி விடுறதுக்கு வீடியோ வீடியோ லேட் ஆச்சுன்னா கேட்பாங்கல்ல,
இவங்க தான் இவங்க தான் எடிட்டர்.
ஓ அதுக்காக
அப்போ வந்து இவர் தான் காரணம்னு காமிக்கிறது.
சரி சொல்லி.
ஹாய் சொல்லிருங்க.
ஹாய், என்னோட பேர் தான்,
இது வரைக்கும் இது வரைக்கும்
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சொல்லிட்டவா?
சொல்லிருங்க.
என் பேர் தான் சக்தி. இனிமேல் என்னோட என்னோட வீடியோலாம் நான் தான் எடிட் பண்ணுவேன். இனிமேல் பார்ப்பீங்க, பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா உங்களை உங்களை யாருக்குமே நாங்க இங்க எடிட்டர் தர மாட்டோம்.
ஏன்னா நான் இவன் கூட தான் இருப்பேன்.
இவங்க வந்து சுதாகர் அண்ணன். ஆனா பேசிக்கலி இவங்களுக்கு நாங்க ஒரு பேர் வச்சிருக்கோம்.
நக்கல்யா அவனுக்கு.
என்ன பேருனா, இவங்க வந்து ஒயாம டீ குடிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முப்பது டீ குடிக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு பேர் நீங்களே வச்சிருங்க,
அவனுக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரேன்.
என்ன சொன்ன?
உனக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரேன்.
பனங்கற்கண்டு பால்.
சோறு இல்லாம கூட இருப்பேன், ஆனா டீ இல்லாம முடியவே முடியாது.
ஃபர்ஸ்ட் சொன்னீங்க அதையும் மாத்தி.
நாளைக்கு பிறக்க போற பிள்ளை தாத்தான்னு கூப்பிடும்ல, அப்போ தெரியும். டீ குடிச்சா ஆ ஆயுட்காலம் அதிகமாகும்னு எங்கள் எடிட்டர் சொல்றாரு. டீயை பற்றி இவ்வளோ சொல்றிய, காஃபி நல்லதா டீ நல்லதா சொல்லு பார்ப்போம்.
காஃபி நல்லதா டீ நல்லதா சொல்லு பார்ப்போம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
காஃபி நல்லதா டீ நல்லதா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இது வந்து எல்கேஜி பிள்ளை கூட தெரியும்.
வந்து
கொஞ்சம் மூஞ்ச மூஞ்ச ஆமாம்,
காஃபி நல்லதா டீ நல்லதா? டீ தான் நல்லது.
ஏன்
டீ தான் நல்லது.
அதான் ஏன்
காஃபி வந்து பித்தம்.
சொன்ன ஆன்சர் கரெக்டு, ஆனால் ஏன்னு சொல்லு. ஏன்னா காஃபில ஒரு ஈ தான் இருக்கு, காஃபில ரெண்டு ஈ இருக்கு, டீல ஒரு ஈ தானே இருக்கு.
ஐயா ஐயா காமெடி வேணாங்க ஐயா, ப்ரெஷர்ல வந்திருக்கேன், முடியல சரிங்களா?
சரி, இப்போ நான்
காபில ஒரு இது
டிஇஏ டீல ஒரு ஈ தானே இருக்கு, காஃபில
இல்ல. இப்ப நான் அதுக்கு இல்ல, எனக்கு இப்போ இப்ப சுதன்
ரெண்டு.
ரெண்டு ஈ இருக்கு.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர்.
முடி அத்தனை பேர் கிடக்குறா. தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி கட் பண்ணிட்டு எங்க லாக் பண்ணி என்ன
சரி முன்ன வா. இத வச்சிருந்தேன் உன் மண்டையில.
ஏய் திருச்சி தாண்டிட்டோம். திருச்சியில இறங்கி ஒரு டீ குடிக்க போறோம். இந்த ரெண்டு பேரும் வரானுங்க பாரு.
கன்னி.
கதவு மூடி, கதவு மூடி வெளியே.
அதாவது நம்ம நண்பர் ஒரு ஸ்டார்ட் அடிக்கிறாரு.
நீ ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டு
கேப் வந்து ஜெயிச்சவங்க யாருமே அந்த சீசன் கப் அடிச்சது இல்லையா?
போன பாருங்க எல்லாம் தொங்க விட்டுருக்காங்க.
அஞ்சு நாள் டியூவே வந்தது.
கரெக்டா நாங்க இப்போ எங்க இருக்கோம்?
அவரால் மழை பெஞ்சதுக்கு அப்புறம் காலையில சாயங்காலம் பாத்தீங்கன்னா நல்ல டியூ வந்துருச்சு.
திருச்சி. திருச்சிக்கு வந்துட்டோம்.
ஸோ இதுக்கு மேல இந்த மாதிரி டூரன் இருக்கும்போது இன்னும் ஸ்லைட்லி பெட்டர் ஆகுமா அந்த
டீ கடையில வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட்டா தூக்கம் வந்துருன்றதுனால காப்பி கொடுத்தாங்க.
ரோலுக்கு அப்புறம்? ஏன்னா இந்த பஞ்சாப்.
சாப்பிட்டா தூக்கம் வந்துருன்றதுனால ஸ்நாக்ஸாக வாங்கி வச்சிருக்கோம்.
நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம்டா.
எனக்கு ஸ்நாக்ஸும் ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருப்பா போல.
இல்லை இல்லை டூ செவன்ட்டி ருபீஸ். சாப்பிட்லாம் நான் சொன்னேன். ஆனால் அவங்க தான் வந்துட்டு சாப்பிட்டா தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டாங்க. அவங்க வண்டி ஓட்ட போகிறாங்க, தூக்கம் வந்தால் ஓகே ஃபைன், நான் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல.
ஆஹா, ம் பண்ணு டேஸ்ட் பண்ணுங்க.
இவனுங்க வேற பாரு, புராண கதைகள்லாம் பேசிட்டு இருப்பானுங்க.
செம்மையா இருக்குல்ல?
ம்
செம்மையா இருக்கு பண்ணு.
Tecnologia! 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 Tecnologia!
மணியோட இந்த ஐடியாலஜியை நான் ரொம்பவே பாராட்டுறேன். இப்போ வந்து சுதாகரனும் சக்தி அண்ணாவும் இதை பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
மதிக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. ஜோலி நீ இதை வச்சிருந்தா எப்படி ஓட்டுவ அப்படின்னு பாரு ஒருத்தன்.
பாத்தீங்களா எப்படி மாட்டி வச்சிருக்காங்கன்னு? சார்ஜ் வேற போட்டிருக்காங்க.
அங்க பாரு, அவனா பாரு, அவன்
அங்க நின்னுட்டு ஏதோ கதை பேசிட்டு இருக்காங்க மும்பரமா.
அப்படியே நீ பாராட்ட மாட்டானுங்க. இருந்தாலும் ஒரு ட்ரை.
போங்க தலைவரே, எல்லாம் ஒண்ணுதான். எந்த ஒண்ணு எல்லாருமே ஒரே சைடு தான். விண்டோ
கண்டுக்கவே இல்லை, கர்மம் பிடிச்சவனுங்க, சனியம் பிடிச்சவனுங்களா. எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை ஆல்டர்னேட் பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன
என்னவா
கார்ல ஒரு புது விஷயம் இருக்கு, கண்டுபிடிங்க.
அது என்னது தொங்குதா? இது ஏழு
தொங்க விட்டாங்க.
நான் ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டனா?
நீ நார்மலா ஓட்டினாலே நாலு பேர் சுத்தி பாப்பியல.
நான் சொன்னா இல்லையா?
இல்லை மாப்பிள்ள, நீ நார்மலா ஓட்டினாலே நாலா பக்கம் பார்க்க மாட்டேன். இதுல இது வேற ஓட்டுச்சுன்னா எப்படி நீ பாப்ப?
இங்க பாரு, ஸ்பீக்கர்ல கனெக்ட் பண்ணியாச்சு.
ஸ்பீக்கரா மாப்பிள்ள?
சார்ஜ் சார்ஜ் ஏறுது.
ஒண்ணும் இல்லை, நான் என்ன ஆல்ரெடி நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நம்ம கரூர் விலாக்ல பார்த்துருப்பீங்க, ராயல் லோ ரோட்லிங்ஸ் வந்து நம்மளோட அண்ணனோட பிராண்டு.
நம்ம கரூர் vlogல இதெல்லாம் எங்க ஆமா பாத்துக்கங்க பாத்துக்கங்க, எங்க அண்ணனோட வண்டி உள்ள போகுது. நாங்க வந்துட்டோம் ஃபைனலி. படுத்தே விட்டார்கள். நான் இங்க படுத்துருவேன்.
அஞ்சு ஆளுக்கு அஞ்சு மணி கிளம்பி கரெக்டாக பன்னெண்டு மணி நேரம் ஆகுது.
The next day.
சொல்ல கேட்காம இந்த காசும் போட்டு கூட்டு போகிறான்.
என் இனிய தமிழ் மக்களே.
வணக்கம் வணக்கம். என்ன இப்ப விரிச்சிட்டதுன்னு அதை காட்டுங்களா?
இல்லை, அவுட்ஃபிட் அவுட்ஃபிட் அவுட்
அவுட்ஃபிட்டை காட்டு. இறங்குனப்ப கூட காமிச்சிருக்கலாம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
காலையில எப்பவுமே எந்திரிக்கிறது இல்லை, நம்ம எப்பவுமே மத்தியானம் எந்திரிக்கிறது. காலையில எந்திரிச்சா பசிக்குது அப்படின்னு. காலையில எந்திரிச்சா ரொம்ப ரொம்ப பசிக்குது.
ஏன்னா பேச்சுலர் பசங்க அந்த மாதிரி இருந்தால் ஓகே, காலையில் எழுந்திரிச்சானா பசிக்குமேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரைக்கும் தூங்குவாங்க. உனக்கு பொங்கி போடுறதுக்கு ஆள் இருக்கு.
அது பழகி போச்சுல்ல, அது அது பழகுனது விட முடியுமா? அது காலைல எந்திரிச்சா பசிக்குது, தண்ணி குடிக்கணும், ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. மத்தியானமா எந்திரிச்சோம்னா அப்படியே பொறுமையா சாயந்தரம்.
இப்போ இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க?
நான் தூங்குனதே எத்தனை மணி தெரியும்ல உங்களுக்கு? நாலரை மணிக்கு, நாலு மணிக்கு தான் தூங்குனேன்.
வெக்கமா இல்ல?
அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். நைட்டு சாப்பிட்டது ரொம்ப ரொம்ப பசிக்குது.
இப்போ பசிக்குது.
நான் பசிச்சதே இல்லை என் வாழ்க்கையிலே.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எங்கேயாவது நிறுத்துப்பா, ரெண்டு வடை சாப்பிட்டோம்னாவது. டயட்ல வேற இருக்கிறேன் நான்.
அங்கே ஒருத்தன் கண்ணை காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க சார். சாகர் என் கண்ணு வேணும் கேட்டியா? இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறோமா. நான் வேறு கோட் ஷர்ட்டில் போயிட்டேன். ஸோ அவங்களுக்கும் கலாய்க்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சு. எந்த அளவுக்கு கலாய்ச்சாங்கன்னா, நான் அந்த பிளேசரையே கழட்டி போட்டுட்டு அந்த ஒயிட் ஷர்ட்லேயே நின்றுட்டேன். அந்த அளவுக்கு கலாய்ச்சிட்டாங்க. சரி, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இதெல்லாம் சகஜம் தானே. நம்மளும் திடீர்னு ஒரு கிராமத்தாங்க கோட் ஷர்ட்லலாம் பார்த்தா அவங்களுக்கும் ஒரு மாதிரி அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் சொல்லுவாங்கள்ல, அதுங்களுக்கும் இதெல்லாம் புதுசாக தானே இருக்கும், பயப்படுமா இல்லையா அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்குமே ஒரு மாதிரி அன்ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் சரி நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னதுனால ஒரு மாதிரி தைரியமாக போட்டு போயிட்டேன். அது காமெடி ஆயிடுச்சு.
High range high range catering service rich ஏழ்நூறுவா சம்பளம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஸ்கூலோட அட்மாஸ்பியர். அதாவது திருவள்ளூர் மாவட்டம் உளுந்தையில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலோட ஆம்பியன்ஸ். இந்த கவர்மெண்ட் ஸ்கூலை இவ்வளோ பெருசாக முன்னேற்றணும் அப்படின்னு நினச்ச ரமேஷ் சாருக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். நானும் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஆனால் இந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் கேள்விப்பட்டது கூட இல்லை. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை இந்த அளவுக்கு அழகாக மாற்றணும் அப்படின்னு நினச்ச ரமேஷ் சாருக்கு கண்டிப்பாக நம்மளோட எல்லாரோட விஷஸும் வேணும். அவரை வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் மறக்காமல் வாழ்த்திட்டு போங்க. அவர் கண்டிப்பாக நம்ம வீடியோவும் பார்ப்பார், உங்களோட விஷஸையும் பார்ப்பார். அதுதான் அவருக்கு கிடைக்கிற ஒரு பெரிய அங்கீகாரமாக இருக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்தும் அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகிறாங்க. அவங்க எல்லோரும் நினச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஓரளவுக்கு முன்னேற்ற முடியும். ஸோ நீங்கள் பண்ணுற விஷஸ், நீங்கள் பண்ணுற வாழ்த்துக்கள் எல்லாமே அந்த மாதிரி நிறைய பேர் முன்ன முன்னாடி வர்றதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அப்புறம் எப்போவுமே நம்மளோட மனசுக்கு பிடிச்ச மூமெண்ட், என் கூடயும் சில பேர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. சுத்தமாக ரீச் இல்லை, முன்னாடி மாதிரி வீடியோஸ் பண்ணுறதில்ல, எந்த ஃபங்க்ஷன்ஸுக்கும் போகிறதில்ல, அடங்கி ஒடுங்கிட்டோம். இருந்தாலும் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஒரு சிலர் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்கன்னா அது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுல சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோ ஒரு விலாக் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல மனிதரை உங்கள்கிட்ட எல்லாத்தையும் அடையாளம் காட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். இதே மாதிரி அடுத்தடுத்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல வீடியோஸை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எல்லாம் உங்களால். என்றுமே ரசிகர்களின் ரசிகனாக. நன்றி.
நாங்கள் எல்லாரும் இப்போ சாப்பிட வந்திருக்கோம். என்னடா மணி மட்டும் நல்லா டிப்டாப்பாக கிளம்பிட்டாங்க, நான் அதே ட்ரெஸ்ஸோட இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா,
ஸோ ஃபஸ்ட்டு சூப் குடிக்கிறோம்.
நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கே போகல. ஒன்லி மேல் இன்ஃப்ளூயன்சஸ் தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க.
பரவாயில்ல.
ஆஹா.
நீங்கள் பேச சொல்லும்போது இப்படி பேசினா எப்படி கேட்கும்?
சோறு சோறு முக்கியம்.
மேல் இன்ஃப்ளூயன்சஸ் தான் அங்கே போயிருக்காங்க. ஃபீமேல் இன்ஃப்ளூயன்சஸ் யாருமே வராததுனால நான் போகல.
ஆஹா.
நான் இன்ஃப்ளூயன்சரும் இல்லை, அது வேற விஷயம்.
அப்படி இல்லை,
மைக் இல்லையா?
மைக் எடுத்துட்டு வரல.
அப்புறம்
பூஜனா வச்சு பூஜை பண்ணுவோம் நாங்கள்.
ரெண்டுத்துக்கு கிடக்கு.
நான்
சரி, எல்லாரும் சோறு மயக்கத்தில் இருக்காங்க, நாங்கள் வந்து சாப்பிட்டு வந்துடுறோம். சுதாகரன் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், எல்லாரும் பாருங்க.
என்ன காட்டுறீங்க?
என் கண்ணு வேணும்னு கேட்டியாம.
என் கண்ணு வேணும்னு கேட்டியா?
கார் அங்கேருந்து ஓட்டிட்டு வந்து பையன் டயர்டாக இருக்கான்.
மணியும் ஓட்டினாங்க, ஆனால் சுதாகரனை தான் அதிக நேரம் ஓட்டினாங்க. அதனால சுதாகரனுக்கு டயர்டா.
அவன் என் பாதி நேரம் என்னையே தான் ஓட்டிட்டு இருந்தான். அதுக்காகவே இந்த கண்ணு.
ஆ, குட் கவுண்டர்.
நான் ஓட்டி இருந்தேன்னா எப்போ கூப்பிட்டு வந்திருப்பேன். இல்லை, ஓட்டி இருந்தேன்.
அவ்வளோ வேகம் நமக்கு தேவையில்லையே.
அவ்வளோ வேகம் தேவையில்லையே. இல்லை, கண்ட்ரோல் இருந்தால் பிரச்சனை இல்லை.
அப்படிதான் நினைக்க கூடாது.
ஓகே, விடைபெறுகிறோம் திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர், அதுல என்ன உளுந்தை. Bye bye.
நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன்லாம் சிறப்பாக முடிஞ்சுது. அதனால நாங்கள் ரிட்டர்ன் வந்து தூத்துக்குடிக்கு போயிட்டுருக்கோம்.
மணியோட டிரைவிங்ல கிளம்பிட்டோம்னு சொல்லணும்.
மணியோட டிரைவிங்கில் நாங்கள் எல்லாருமே வந்து தூத்துக்குடிக்கு போயிட்டுருக்கோம். பின்னாடி எல்லாரும் மட்டை. நானே இப்போ தூங்கிடுவேன். பாய்.
சிம்பிள் வேஸ் ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கூட்டு வந்துட்டோம்.
சரி சரி.
கடைசியில் பார்த்தா இவன் சுதனை பார்த்து என்ன பிறந்த நாள் தானே வந்த அப்படின்ட்டான்.
ஆ ம்
சர்ப்ரைஸ் இல்லாமல் போச்சு. அப்புறம் ராஜேஷ் ராஜேஷ் எல்லாரையுமே வர வச்சிருந்தோம்.
வளரிட்டான்.
ம்
இங்கேருந்து மதுரையில் போகிற வழியில் மதுரையில் ஒரு பிளான் பண்ணிட்டோம்.
ம்
மதுரையில் வந்து கேக் கட் பண்ணி இது அந்த டான்ஸ் ஆடுவாங்கல்ல அவங்கெல்லாம் வர வச்சிடுறதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு படாத பாடுபட்டோம். பன்னெண்டு மணிக்கு அவர் அவங்க வர சொல்லியாச்சு. அவர் கரெக்டாக வந்துட்டாங்க.
ஆ
நாங்கள் போனோம் ரெண்டு மணிக்கு. என்னப்பா ரெண்டு மணிக்கு என்னமோ போனோம். அங்கே போயிட்டு பிரியாணி மிட் நைட்டில் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு
இப்போ
ஆ
கடை மூடிடுச்சு. நல்ல வேளை மாட்டிடுவோமோன்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா ஃபோன் வேறு அவர் பண்ணிகிட்டே இருக்காங்க. லொக்கேஷன் வந்துட்டார்ல இவன் ராஜேஷ் முன்னாடி உட்காந்து அவங்களை கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருந்தான்.
ஓகே ஓகே.
சொதப்பிடும்னு நினச்சேன். நான் எப்படியோ முடிச்சிட்டோம். இங்கே வச்சு பன்னு கட் பண்ணும்போது அந்த பிரேஸ்லெட் கொடுத்துட்டோம்.
ஆ
ஸோ அவன் என்ன நினச்சிட்டானா சர்ப்ரைஸ் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டான்.
ஓகே ஓகே.
எதுக்கு இந்த கதை இப்போ வந்துச்சுன்னா, நாங்கள் வந்து எனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ண இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வச்சு தான் பன்னு கட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
எல்லாத்தையும் எடுக்க வச்சிட்டான். அப்படி ஐஸ்கிரீம் கேக்குதா?
இது எவ்வளோ வரும்? Four thousand five hundred.
Saraswati மொபைல்ஸ்ல முடிச்சிருக்காங்க.
வெற்றிகரமா வாங்கியாச்சு.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஒன்றரை மணிக்கு மதுரை பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போனாங்க. இப்போ மணி மூணு.
மூணாயிடுச்சா?
ஒரு ஹெட்ஃபோன் வாங்குறதுக்கு பேர் ஷாப்பிங்கா? பொம்பளை பிள்ளை தோத்துரும் போல. ஒரு ஹெட்ஃபோனை வாங்குறதுக்கு அந்த கடைக்காரெல்லாம் சங்கடப்படுத்திட்டீங்களே.
கரெக்டா பார்த்து வாங்கணும் இல்லையா?
இல்ல இல்ல, சங்கடலாம்.
அத்தனை அத்தனை பேக்கேஜையும் அவர் மறுபடியும் உள்ள வச்சாரு.
நீ போனா ஏமாளி ஏமாந்துருப்பல.
இல்ல அவர் திருப்பி
நாங்க இருக்க போய் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இது பண்ணிட்டோம்.
இல்ல இல்ல, ஏமாந்துருக்கலாம் மாட்டான். அது பேரு ஏமாந்துறது கிடையாது.
இப்படி திருப்பி உள்ள வைக்க
அவனை நம்பி ஒரு கடையை வச்சு கொடு.
வச்சு தருவேனே,
ஆ, கல்லாப்பட்டி மட்டும் காலியா இருக்கும் கடையோட சேர்த்து.
இப்படி திருப்பி உள்ள வைக்கும் போது உனக்கு சங்கடமா இல்லையா?
நான்லாம் வச்சு கொடுப்பேன்.
என் கலையும் இதுதான், என் தொழிலும் இதுதான்.